தெரிந்து கொள்வோம் paatti vaithiyam. நெஞ்சு சளி. தேங்காய் எண்ணெயில் கற்பூரம் சேர்த்து நன்கு சுட வைக்கவும். பின்னர் ஆற வைத்து நெஞ்சில் தடவ சளி குணமாகும். தலைவலி. 5-6 துளசி இலைகளும் ஒரு சிறு துண்டு சுக்கு, 2 லவங்கம் சேர்த்து நன்கு அரைத்து நெற்றியில் பற்றாக போட்டால் தலைவலி குணமாகும். தொண்டை கரகரப்பு. சுக்கு, பால், மிளகு, திப்திலி, ஏலரிசி ஆகியவற்றை வறுத்து பொடி செய்து தேனில் கலந்து சாப்பிட தொண்டை கரகரப்பு குணமாகும். தொடர்விக்கல். நெல்லிக்காய் இடித்து சாறு பிழிந்து தேன் சேர்த்து சாப்பிட்டால் தொடர்விக்கல் தீரும். வாய் துர்நாற்றம். சட்டியில் படிகாரம் போட்டு காய்ச்சி ஆற வைத்து அதை ஒரு நாளைக்கு 3 வேளை வாய் கொப்பளித்து வந்தால் வாய் துர்நாற்றம் போகும். உதட்டு வெடிப்பு. கரும்பு சக்கையை எடுத்து எரித்து சாம்பலாக்கி வெண்ணெய் கலந்து உதட்டில் தடவி வர உதட்டு வெடிப்பு குணமாகும். அஜீரணம். ஒரு டம்ளர் தண்ணீரில் கறிவேப்பிலை, இஞ்சி, சீரகம் மூன்றையும் கொதிக்க வைத்து ஆற வைத்து வடிகட்டி குடிக்க அஜீரணம் சரியாகும். குடல் புண். மஞ்சளை தணலிலிட்டு சாம்பலாகும் வரை எரிக்க வேண்டும். மஞ்சள் கரி சாம்பலை தேன் கலந்து சாப்பிட குடல் புண் ஆறும். வாயுத்தொல்லை. வேப்பம்பூவை உலர்த்தி தூளாக்கி வெந்நீரில் போட்டு உட்கொள்வதினால் வாயுத்தொல்லை நீங்கும். ஆறாத வயிற்றுப்புண் நீங்கும். வயிற்று வலி. வெந்தயத்தை நெய்யில் வறுத்து பொடி செய்து மோரில் குடிக்க வயிற்று வலி நீங்கும். மலச்சிக்கல். செம்பருத்தி இலைகளை தூள் செய்து தினமும் இருவேளை சாப்பிட்டு வர மலச்சிக்கல் தீரும்.